இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி திதியும் கூட. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு பத்து பதினைந்து மணி வரையிலும் ஏகாதேசி, பின்பு துவாதேசி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று நாள் முழுவதுமே ரேவதி நட்சத்திரம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் நல்ல அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாகவுமே இருக்கும். இன்று வியாபார ரீதியாக சந்திக்கக்கூடிய மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பார்கள். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளினுடைய பாசங்கள் அதிகரிக்கும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவது மனதிற்கு சந்தோஷத்தையும் ஒரு பெரிய ஆறுதலையும் தருவதாகவே அமையும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்களும் பய உணர்வும் நீங்கும். மேஷராசி அன்பர்கள் இன்றைய நாளில் ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வதோ அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்வதிலேயோ இந்த நாள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியையும் தரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் குழந்தைகளினுடைய ஆரோக்கியமும் இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை நீங்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதற்கான முயற்சியும் நீங்கள் இன்று எடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். ஐந்து குடைய சுக்கிரன் உங்களுக்கு விரயத்தில் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளுக்காக சில செலவுகளும் காத்திருக்கிறது. சின்ன சின்ன செலவுகளாக இருந்தாலும் அதில் மன நிறைவும் உண்டு.
உறவினர்கள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்று அமையும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகளும் நிறைவேறும். பல நாட்களாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்து வந்த குடும்ப பகையோ அல்லது தாயாரிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளோ இன்று உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஏகாதசி திதியில் ஆஞ்சநேயரையும் கருடனையும் வணங்குவது நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் இன்று துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப விவகாரங்களில் பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த ஒரு வேற்றுமை மாறும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவினால் இன்று தாயாருக்கு செலவுகள் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இது சுப செலவுகளாகவும் அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வியாபார விஷயங்கள், வேலை விஷயங்கள் இன்று உங்களினுடைய நெருங்கிய உறவினர்கள் மூலமாக அது நடக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல ஒரு பாக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கும் ஒரு நல்ல முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு ஆன்மீக ஆர்வங்களும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் காத்திருக்கிறது. செவ்வாயும் கேதுவும் ராசியில் இருப்பது சற்று வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். கண் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இன்றைய நாளில் சிம்மராசிக்காரர்கள் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைத்து கொடுப்பார். கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் அமைகிறது. பல நாட்களாக திருமண தடை இருப்பவர்கள் மற்றும் குழந்தை பேருக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மனதில் ஒரு நிறைவும் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் அமையும். துலாம் ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குழப்பங்களையும் மன கிளேசங்களையும் கொடுக்கலாம். குறிப்பாக சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய பெற்றோர்களிடத்தில் சில மனஸ்தாபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்டது பெற்றோர்களிடத்தில் பேசாமல் இருப்பது நல்லது.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரனினுடைய சஞ்சாரம் மன கிளேசங்களையும் குழப்பங்களையும் அவ்வப்போது கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். புதிய நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரமும் வேலை செய்யும் இடத்தில் சில மன சங்கடங்களையும் சிக்கல்களையும் கொடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே புதிய நண்பர்களை சந்திப்பதோ அல்லது உறவினர்களினுடைய உதவியோடு கடன் பிரச்சனைகள் தீர்க்க முயற்சி எடுத்தால் அந்த முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று ஒரு சிலருக்கு தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த திருமண விஷயங்கள் மற்றும் உங்களினுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட கனவுகள் நிறைவேற இந்த நாள் சிறப்பானதாகவே அமையும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மகத்தான நாளாக அமைகிறது. பிள்ளைகளினுடைய நலன் மற்றும் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் பெருமையும் சேரும். பல நாட்களாக குடும்ப சண்டைகள் மற்றும் வழக்குகள், விசாரணைகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு பல மாற்றங்களை பார்க்கலாம். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது சற்று அலைச்சலையும் கொடுக்கலாம். உறவினர்களுக்கோ மற்றும் நண்பர்களுக்கோ இன்று அலைவதும் அவர்களுக்காக செலவு செய்வதும் மாலை நேரத்தில் சில மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பகை தீரும். குழந்தைகளால் பெருமைகள் சேரும் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சற்று மன குழப்பங்களை கொடுக்கலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் கணவன் மனைவி இடையே சில வாக்குவாதங்களோ அல்லது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ குழப்பங்கள் இருக்கும். தன்வந்திரி பகவானை வணங்கி மற்றும் மிருத்யுஞ்சய ஜபமும் செய்ய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். இன்று நீங்கள் பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகளை பெறலாம்.
நண்பர்களிடையே கொடுத்த கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இவற்றை இன்று முயற்சி செய்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் பல விஷயங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமாகவே இந்த நாள் அமைகிறது. வியாபாரிகளுக்கும் சிறப்பாகவே இருக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.